அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே குட் நியூஸ். விரைவில் வரப்போகும் பல முக்கிய அறிவிப்பு பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு அரசு ஊழியர்கள் அகவிலைப்படி உயர்வு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்திருந்த தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு குறித்து அரசு தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். முன்னதாக மார்ச் மாதம் மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை உயர்த்த பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மத்திய அரசு ஊழியர்கள் தங்களுக்கான அகவிலைப்படி உயர்வு குறித்து அறிவிப்பு வெளியாகும் என தற்போது எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் அவர்களுக்கு கிடைத்துள்ளது. அதேபோன்று மாநில அரசு ஊழியர்கள் அகவிலைப்படி உயர்வு எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்நிலையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு குறித்து ஒரு குட் நியூஸ் கொடுக்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு மூன்று சதவீதம் உயர்த்தி வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி முப்பத்தி ஐம்பத்தி மூணு சதவீதமாக இருந்தது. தற்போது ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக அகவிலைப்படி உயர்த்தியுள்ளது. அதாவது மத்திய அரசு ஊழியர்களுக்கு இரண்டு சதவீதம் அகவிலைப்படி உயர்வு அளிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு எவ்வளவு இருக்கும் என எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். அகவிலைப்படி உயர்வு குறித்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பை வெளியிட்டால் இதன் மூலம் தமிழகத்தில் உள்ள பதினாறு லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஓய்வூதியர்கள் பயன்பெறுவர் என அறிவிக்கப்பட்டனர். இன்று அல்லது நாளை அகவிலைப்படி உயர்வு குறித்து அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி அறிவிப்பு வெளியிடப்பட்டால் பதினாறு லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவார் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஆறு லட்சம் ஓய்வூதியர்கள் பயன்பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி இன்று அல்லது நாளைக்குள் அகவிலைப்படி உயர்வு குறித்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விரைவில் அதற்கான அறிவிப்பை வெளியிடுவார் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி மத்திய அரசு உயர்த்தப்பட்டதன் காரணமாக மீண்டும் மாநில அரசு உயர்த்தப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.